அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் 4ஆம் அதிகாரம் 6வது இறை வார்த்தையின் முதல் வரி. இருளில் இருந்து ஒளி தோன்றுக என்று சொன்ன கடவுளே எங்கள் உள்ளங்களில் அவரது ஒளியை வீசச் செய்தார் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கடவுள் மாட்சிமை பொருந்திய அவரது தெய்வீக ஒளியை எங்கள் உள்ளங்களில் வீசச் செய்தார் என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். எப்பொழுது கடவுள் ஒரு மனிதரின் உள்ளத்தில் மாட்சிமை பொருந்திய அவரது தெய்வீக ஒளியை வீசச் செய்வார்? மனிதர்கள் மனம் மாறி தங்கள் பாவ வழியை விட்டு முற்றிலும் விலகி அந்த கடவுளை நோக்கி முழு இதயத்தோடு திரும்பும் போது கடவுள் மாட்சிமை பொருந்திய தன் தெய்வீக ஒளியை அந்த மனிதர்கள் உள்ளங்களில் வீசச் செய்து அந்த மனிதர்களின் உள்ளத்தில் இருக்கிற இருளை முற்றிலும் அகற்றி தன் தெய்வீக ஒளியில் அந்த மனிதர்களை புது படைப்பாக மாற்றுகிறார். மனிதர்கள் மனம் மாறி பாவ வழியை விட்டு விலகி அந்த கடவுளை நோக்கி முழு இதயத்தோடு திரும்பும் போது இவர்கள் ஒளியின் பிள்ளைகளாக மாறிவிட்டார்கள் என்பதை குறிக்கும் வகையில் கடவுள் அவர்கள் உள்ளங்களில் தன் தெய்வீக ஒளியை வீசச் செய்து அந்த தெய்வீக ஒளியில் அவர்களை புது படைப்பாக மாற்றுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் மீட்பு பெற்ற போது நம்முடைய உள்ளத்தில் கடவுள் அந்த தெய்வீக ஒளியை வீசச் செய்தார். கடவுள் நம் உள்ளங்களில் வீசச் செய்த அந்த தெய்வீக ஒளி இன்றும் நம் உள்ளத்தில் சுடர்விட்டு பிரகாசிக்க வேண்டும் என்றால் நாம் கடவுளுக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழும் போதுதான் அது சாத்தியமாகும். மாறாக கடவுளுக்கு விரோதமான பாவ வாழ்க்கை வாழ்வோம் என்று சொன்னால் ஒளி நம்மை விட்டு அகலும், இருள் நம் உள்ளத்தை ஆட்கொள்ளும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் ஒளியின் மக்களாக வாழ வேண்டும் என்றும் நாமும் நம்முடைய வாழ்வும் இந்த உலகில் சுடர்விட்டு பிரகாசிக்க வேண்டும் என்றுதான் கடவுள் நம் உள்ளங்களில் அவரது தெய்வீக ஒளியை வீசச் செய்கிறார். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து அந்த கடவுளுக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழும் போது கடவுள் நம் உள்ளங்களில் வீசிய அவரது மாட்சிமை பொருந்திய ஒளி நம் உள்ளத்தில் தங்கி இருக்கும். அப்பொழுது நாமும் சுடர்விட்டு பிரகாசிப்போம், நம்முடைய வாழ்க்கையும் சுடர்விட்டு பிரகாசிக்கும். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் நாங்கள் ஒளியின் பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்றுதான் எங்கள் உள்ளங்களில் உமது தெய்வீக ஒளியை வீசச் செய்தீர் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். வரப்போகிற நாட்களில் உம்முடைய கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து இந்த உலகில் ஒளியின் மக்களாக நாங்கள் வாழ்ந்து எங்கள் உள்ளங்களில் நீர் வீசச் செய்த அந்த தெய்வீக ஒளியை நாங்கள் காத்துக் கொள்ளும் போது அப்பா, இம்மையிலும் மறுமையிலும் தேவரீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளையும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் தேவரீர் ஆசீர்வதித்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் மன நிறைவோடும் மன மகிழ்ச்சியோடும் மன அமைதியோடும் நலமோடும் வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.